அரசர்கள் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் இருபத்தொன்று. இவற்றுக்கு பின் நிகழ்ந்ததாவது: இஸ்ரயேலனாகிய நாபோத்துக்கு இஸ்ரயேலில் சமாரிய அரசன் ஆகாபின் அரண்மனை அருகில் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாபு நாபோத்திடம், உன் திராட்சை தோட்டம் என் அரண்மனை அருகில் இருப்பதால் நான் அதை காய்கறி தோட்டம் ஆக்கும்படி என்னிடம் கொடுத்துவிடு. அதற்கு பதிலாய் அதைவிட நல்ல திராட்சை தோட்டத்தை உனக்கு தருவேன். உனக்கு விருப்பமானால் அதன் விலையை வெள்ளியாக தருகிறேன் என்றான். அதற்கு நாபோத்து ஆகாபிடம், என் மூதாதையரின் உரிமை சொத்தை நான் உமக்கு கொடாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக என்றான். என் மூதாதையரின் உரிமை சொத்தை உமக்கு கொடுக்க மாட்டேன் என்று இஸ்ரயேலனாகிய நாபோத்து தன்னிடம் சொன்ன வார்த்தைகளை முன்னிட்டு ஆகாபு ஆத்திரத்துடனும் கோபத்துடனும் தன் அரண்மனைக்கு வந்தான். முகத்தை திருப்பிக் கொண்டு தன் கட்டிலில் படுத்து கிடந்தான். உணவருந்த மறுத்துவிட்டான். அப்போது அவனுடைய மனைவி ஈசபேல் அவனிடம் வந்து, நீர் ஏன் மனம் சோர்ந்திருக்கிறீர்? ஏன் உணவருந்தவில்லை என்று அவனை கேட்டாள். அதற்கு அவன் அவளிடம், நான் இஸ்ரயேலனாகிய நாபோத்திடம் பேசினேன். உன் திராட்சை தோட்டத்தை அதற்கான வெள்ளிக்கு எனக்கு கொடுத்துவிடு. உனக்கு விருப்பமானால் அதற்கு பதிலாக வேறு திராட்சை தோட்டத்தை தருவேன் என்றேன். அதற்கு அவன், என் திராட்சை தோட்டத்தை உமக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டான் என்றான். அப்போது அவன் மனைவி ஈசபேல் அவனை நோக்கி, இஸ்ரயேலின் அரசராகிய நீர் இப்படியா நடந்து கொள்வது? எழுந்திருந்து உணவருந்தி மனமகிழ்வாயிரும். இஸ்ரயேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நானே உம்மிடம் ஒப்படைக்கிறேன் என்றாள். எனவே அவள் ஆகாபின் பெயரால் மடல்கள் எழுதி அவற்றில் அவனது முத்திரையை பொறித்து அம்மடல்களை நாபோத்துடன் நகரில் குடியிருந்த பெரியோருக்கும் உயர்குடி மக்களுக்கும் அனுப்பினாள். அம்மடல்களில் அவள், நீங்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னிலையில் அமரச் செய்யுங்கள். அவனுக்கு எதிராய் இழி மனிதர் இருவரை ஏவிவிட்டு, நீ கடவுளையும் அரசரையும் பழித்துரைத்தாய் என்று அவன் மீது குற்றம் சாட்டச் செய்யுங்கள். பின்னர் அவனை வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்று போடுங்கள் என்று எழுதியிருந்தாள்.
நாபோத்துடன் அந்நகரில் குடியிருந்த பெரியோரும் உயர்குடி மக்களும் ஈசபேல் தமக்கு அனுப்பிய மடல்களில் எழுதியிருந்தவாறே செய்தனர். அவர்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னிலையில் அமர்த்தினர். அப்பொழுது அந்த இழி மனிதர் இருவரும் வந்து நாபோத்துக்கு எதிரே உட்கார்ந்தனர். அந்த இழி மனிதர் மக்களை பார்த்து, நாபோத்து கடவுளையும் அரசரையும் பழித்துரைத்தான் என்று அவன் மீது குற்றம் சாட்டினர். எனவே அவர்கள் அவனை நகருக்கு வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்றனர். பிறகு அவர்கள் நாபோத்து கல்லால் எரியுண்டு மடிந்தான் என்று ஈசபேலுக்கு செய்தி அனுப்பினர். நாபோத்து கல்லால் எரியுண்டு மடிந்ததை ஈசபேல் கேட்டவுடன் அவள் ஆக்காபை நோக்கி, நீர் எழுந்து சென்று இஸ்ரயேலனாகிய நாபோத்து உமக்கு விற்க மறுத்த அதே திராட்சை தோட்டத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும். நாபோத்து உயிரோடில்லை, அவன் இறந்து போனான் என்றாள். நாபோத்து இறந்து போனதை ஆகாபு கேட்டு இஸ்ரயேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை உடமையாக்கிக் கொள்ள புறப்பட்டு போனான். அந்நேரத்தில் திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு, நீ புறப்பட்டு சமாரியாவிலிருந்து ஆட்சி செய்யும் இஸ்ரயேலின் அரசன் ஆக்காபை போய் பார். அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை தன் உடமையாக்கிக் கொள்ள அங்கு போயிருக்கிறான். நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீ கொலை செய்து கொள்ளையடித்திருக்கிறாய் இல்லையா? எனவே நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உனது இரத்தத்தையும் நக்கும். அப்போது ஆக்காபு எலியாவை நோக்கி, என் எதிரியே, என்னை கண்டுபிடித்து விட்டாயா என்று கேட்டான். அதற்கு அவர், ஆம், நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு உன்னையே விற்றுவிட்டாய். இதோ நான் உனக்கு தீங்கு வரச் செய்வேன், உனது வழிமரபை ஒழித்து விடுவேன். உரிமை மக்களாயினும் அடிமைகளாயினும் இஸ்ரவேல் ஆண் மக்களை ஆக்காபிடமிருந்து வெட்டி எறிவேன். நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் குடும்பத்திற்கு செய்தது போல் உன் குடும்பத்திற்கும் செய்வேன். ஏனெனில் நீ இஸ்ரவேலை பாவத்திற்கு உள்ளாக்கி எனக்கு பெருஞ்சினம் மூட்டினாய். மேலும் ஈசபேலை குறித்து ஆண்டவர் சொல்வது, இஸ்ரயேலின் மதில் அருகே நாய்கள் ஈசபேலை தின்னும். ஆக்காபை சார்ந்தவர்கள் நகரினுள் மடிந்தால் நாய்களுக்கு இரையாவர், நகர்ப்புறத்தே இறந்தால் வானத்து பறவைகளுக்கு இரையாவர் என்றார்.
ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு தன்னையே விற்றுவிட்ட ஆக்காபை போல் கெட்டவன் எவனும் இருந்ததில்லை. ஏனெனில் அவனுடைய மனைவி ஈசபேல் அவனை தூண்டிவிட்டாள். மேலும் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையிலிருந்து ஆண்டவர் விரட்டி அடித்த எமோரியர் செய்து கொண்ட சிலைகளை எல்லாம் வழிபடும் அளவுக்கு அவன் மிகவும் இழிவாக நடந்து கொண்டான். அச்சொற்களை ஆகாபு கேட்டவுடன் ஆடைகளை கிழித்து கொண்டு வெற்றுடல் மீது சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து சாக்கு துணி மீது படுத்தான். பணிவோடு நடந்து கொண்டான். அப்பொழுது திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு, என் திருமுன் ஆகாபு தன்னை தாழ்த்தி கொண்டதை கண்டாயன்றோ? அவன் என் திருமுன் தன்னை தாழ்த்தி கொண்டதால் நான் அவன் வாழ்நாளின் போது தீமை வரச் செய்யாமல் அவனுடைய மகனது வாழ்நாளின் போது அவனுடைய குடும்பத்தாரின் மேல் தீமை விழச் செய்வேன். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் இருபத்தொன்று. யோசபாத்து தம் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அவர்களோடு அடக்கம் செய்யப்பட்டார். அவருடைய மகன் யோராம் அவனுக்கு பின் ஆட்சி செய்தான். யோராமின் சகோதரர்களான அசரியா, யெகியேல், செக்கரியா, அசரியா, மிக்காவேல், செபத்தியா என்பவர்கள் இஸ்ரவேலின் அரசராயிருந்த யோசபாத்தின் புதல்வர்கள். அவர்களுடைய தந்தை பொன் வெள்ளி அன்பளிப்புகளையும் விலையேற பெற்ற பொருள்களையும் யூதாவின் அரண்சூழ் நகர்களையும் அவர்களுக்கு அளித்தார். யோராம் தலைமகனானதால் அவருக்கு அரசையே அளித்தார். யோராம் தன் தந்தையின் அரசை நிலைநாட்ட தன்னை உறுதிப்படுத்திக் கொண்ட பின் தன் சகோதரர் எல்லாரையும் இஸ்ரவேலின் தலைவர்களில் சிலரையும் தனது வாளுக்கு இரையாக்கினான். யோராம் அரசனான போது அவனுக்கு வயது முப்பத்திரண்டு. அவன் எருசலேமில் எட்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் இஸ்ரவேல் அரசர்களின் வழியிலேயே நடந்து ஆக்காபின் வீட்டாரைப் போலவே செய்து வந்தான். ஏனெனில் ஆக்காபின் மகளே அவனுக்கு மனைவியாயிருந்தாள். எனவே அவன் ஆண்டவர் பார்வையில் தீயன செய்து வந்தான். ஆனால் ஆண்டவர் தாவீதின் வீட்டாரை அழித்துவிட விரும்பவில்லை. ஏனெனில் அவர் தாவீதோடு ஓர் உடன்படிக்கை செய்து அவருக்கும் அவர் மைந்தர்களுக்கும் எந்நாளும் ஒரு குல விளக்கை தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார்.
அவனது ஆட்சியில் ஏதோம் யூதாவின் அதிகாரத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து தன்னை ஆட்சி செய்ய ஓர் அரசனை ஏற்படுத்தி கொண்டது. யோராம் தன் படைத்தலைவர்களையும் தேர்ப்படைகள் அனைத்தையும் இரவோடு இரவாய் அழைத்துச் சென்று தன்னை முற்றுகையிட்டிருந்த ஏதோமியரையும் தேர்ப்படை தலைவர்களையும் முறியடித்தான். ஆனால் யூதாவின் அதிகாரத்திற்கு அடிபணியாது ஏதோமியர் இன்று வரை கிளர்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். யோராம் தன் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை புறக்கணித்ததால் அந்நாளில் லிப்னாவும் அவனது ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்தது. மேலும் யூதாவின் மலைகளில் தொழுகை மேடுகளை அமைத்து எருசலேம் வாழ் மக்கள் விபச்சாரம் செய்யவும் யூதா நெறி தவறவும் காரணமாயிருந்தான். அப்பொழுது இறைவாக்கினர் எலியாவிடமிருந்து யோராமுக்கு வந்த மடல்: உன் தந்தை தாவீதின் கடவுளான ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ உன் தந்தை யோசபாத்தின் வழிமுறைகளையும் யூதா அரசன் ஆசாவின் நெறிமுறைகளையும் பின்பற்றவில்லை. மாறாக இஸ்ரேல் அரசர்களின் வழிமுறைகளை பின்பற்றி ஆக்காபு வீட்டாரைப் போல் யூதா எருசலேம் வாழ் மக்களை விபச்சாரத்தில் ஈடுபடச் செய்தாய். உன்னை விட நல்லவர்களான உன் தந்தை வீட்டாரான உன் சகோதரர்களையும் கொன்று போட்டாய். எனவே ஆண்டவர் உன் குடிமக்களையும் உன் புதல்வரையும் மனைவியரையும் உன் உடைமைகள் அனைத்தையும் பெரும் கொள்ளை நோயால் வாதிப்பார். நீயோ மிக கொடிய குடல் நோயினால் பீடிக்கப்பட்டு உன் குடல்கள் நாளுக்கு நாள் அழுகி விழுமட்டும் வதைக்கப்படுவாய். அதன்படி பெலிஸ்தியர், எத்தியோப்பியருக்கு அருகேயுள்ள அரேபியர் ஆகியோரின் பகை உணர்ச்சியை யோராமுக்கு எதிராக ஆண்டவர் தூண்டிவிட்டார். அவர்கள் யூதாவில் நுழைந்து அதை பாழ்படுத்தி அரண்மனையில் அகப்பட்ட பொருள்கள் அனைத்தையும் சூறையாடினர். அவனுடைய கடைசி மகனான யோவாகாசை தவிர மற்ற பிள்ளைகள், மனைவியர் எல்லாரையும் கடத்திச் சென்றனர். இது தவிர தீராத குடல் நோயினால் ஆண்டவர் அவனை வாட்டி வதைத்தார். நாள்கள் நகர்ந்து இரண்டு ஆண்டுகள் உருண்டோடின. நோயின் கடுமையால் யோராமின் குடல்கள் வெளிவந்தன. அதனால் அவன் கொடிய வேதனையுற்று மடிந்தான்.
அவனுடைய மூதாதையருக்கு நெருப்பு வளர்த்தது போல் செய்யாமல் அவனுடைய மக்கள் அவனை அடக்கம் செய்தனர். அவன் அரசனான போது அவனுக்கு வயது முப்பத்திரண்டு. எருசலேமில் எட்டு ஆண்டுகள் அரசாண்ட அவன் வருந்துவார் எவருமின்றி மறைந்து போனான். அவனை அரசர்கள் கல்லறையில் அடக்கம் செய்யாமல் தாவீதின் நகரில் அடக்கம் செய்தனர். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் இருபத்திரண்டு. எருசலேம் வாழ் மக்கள் யோராமுக்கு பதிலாக அவனுடைய இளைய மகன் அகசியாவை அரசனாக்கினார்கள். ஏனெனில் அரேபியருடன் பாளையத்திற்குள் நுழைந்த கொள்ளை கூட்டத்தினர் மூத்த பிள்ளைகள் அனைவரையும் கொன்றுவிட்டனர். இவ்வாறு யூதாவின் அரசன் யோராமின் மகன் அகசியா ஆட்சியேற்றான். அவன் ஆட்சியேற்றபோது அவனுக்கு வயது நாற்பத்தி இரண்டு. ஒரே ஆண்டுதான் அவன் எருசலேமில் ஆட்சி செய்தான். ஓம்ரியின் மகளான அத்தலியா என்பவளே அவன் தாய். அவனும் ஆகாபு வீட்டாரின் வழிமுறைகளை பின்பற்றினான். அவன் தீய வழியில் நடப்பதற்கு அவன் தாயின் கெடுமதியே காரணம். ஆகவே அவன் ஆகாபின் வீட்டாரைப் போல் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். ஏனெனில் அவன் தந்தை இறந்த பின் அந்த குடும்பத்தாரே அவனுக்கு ஆலோசகராக இருந்தனர். அகசியா அவர்களுடைய ஆலோசனையின்படி நடந்து ஆகாபின் மகனும் இஸ்ரவேலின் அரசனுமான யோராமுடன் சேர்ந்து கொண்டு சிரியா மன்னன் அசாவேலுக்கு எதிராக ராமோத்தில் போர் தொடுத்தான். அங்கே சிரியர் யோராமை தாக்கினர். சிரியா அரசன் அசாவேலுடன் ராமாவில் போரிட்டபோது தனக்கு ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்திக் கொள்ள யோராம் இஸ்ரவேலுக்கு திரும்பினான். ஆக்காபின் மகன் யோராம் நோயுற்றிருந்ததை காண்பதற்காக யூதாவின் அரசனும் யோராமின் மகனுமான அகசியா இஸ்ரவேலுக்கு சென்றான். அகசியா யோராமை பார்க்கச் சென்றது கடவுளின் திருவுளப்படி அவனது வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. எப்படியெனில், அவன் இஸ்ரவேலுக்கு வந்ததும் யோராமுடன் நிம்சியின் மகன் ஏகுவிடம் சென்றான். ஆகாபின் குடும்பத்தை அழிப்பதற்காக கடவுளால் திருப்பொழிவு செய்யப்பட்டவன் இந்த ஏகு. ஏகு ஆகாபின் குடும்பத்தார்க்குரிய தண்டனை தீர்ப்பை நிறைவேற்றிக் கொண்டிருந்த போது அகசியாவிடம் பணியாற்றிய யூதாவின் தலைவர்களையும் அகசியாவுடைய சகோதரரின் பிள்ளைகளையும் அவன் அலுவலர்களையும் கண்டு அவர்களை கொன்றொழித்தான். பின்னர் அவன் அகசியாவை தேடினான். சமாரியாவில் ஒளிந்திருக்கும் போது அகசியா பிடிபட்டான்.
உடனே ஏகுவிடம் அவனை அழைத்து வர ஏகு அவனையும் கொன்றான். இவன் ஆண்டவரை முழு இதயத்தோடு நாடிய யோசபாத்தின் மகன் என்பதனால் அவர்கள் அவனை அடக்கம் செய்தனர். இதனால் அரசு பொறுப்பை ஏற்க அவன் குடும்பத்தில் யாருமே இல்லை. அகசியாவின் தாய் அத்தலியா தன் மகன் இறந்ததை அறிந்ததும் கொதித்தெழுந்து யூதா வீட்டு அரச வழிமரபினர் அனைவரையும் கொன்றழித்தாள். ஆனால் அரசனின் மகள் யோசபியாத்து கொல்லப்படவிருந்த அரச புதல்வர்களுள் அகசியாவின் மகன் யோவாசை தூக்கி கொண்டு போய் அவனையும் அவன் செவிலி தாயையும் படுக்கை அறையில் மறைத்து வைத்தாள். இந்த யோசபியாத்து அரசன் யோராமின் மகளும் தலைமை குரு யோயாத்தாவின் மனைவியும் அகசியாவின் சகோதரியும் ஆவாள். அவள் யோவாசை அத்தலியாவிடமிருந்து மறைத்ததால் அவளால் அவனை கொல்ல இயலவில்லை. நாட்டை அத்தலியா ஆட்சி செய்த ஆறு ஆண்டளவும் அரசனின் மகன் அவர்களோடு கடவுளின் இல்லத்தில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தான். இனிமை மிகு பாடல். அதிகாரம் ஏழு. அரசிள மகளே, காலணி அணிந்த உன் மெல்லடிகள் எத்துணை அழகு! உன் தொடைகளின் வளைவுகள் அணிகலனுக்கு இணை, கைதேர்ந்த கலைஞனின் வேலைப்பாடு. உன் கொப்பூழ் வட்ட வடிவ கலம், அதில் மது கலவைக்கு குறைவே இல்லை. உன் வயிறு கோதுமை மணியின் குவியல், லீலிகள் அதை வேலியிட்டுள்ளன. உன் முலைகள் இரண்டும் இரு மான்குட்டிகள் போன்றவை, கலைமானின் இரட்டை குட்டிகள் போன்றவை. உன் கழுத்து தந்தத்தாலான கொத்தளம் போன்றது. உன் கண்கள் எஸ்போனின் குளங்கள் போன்றவை, பத்ரபீம் வாயிலருகே உள்ள குளங்கள் போன்றவை. உன் மூக்கு லெபனோனின் கோபுரத்திற்கு இணை, தமஸ்கு நகர் நோக்கியுள்ள கோபுரத்திற்கு இணை. உன் தலை கர்மேல் மலை போல் நிமிர்ந்துள்ளது. உன் கூந்தல் செம்பட்டு போன்றது, அதன் சுருள்களுள் அரசனும் சிறைப்படுவான். அன்பே, இன்பத்தின் மகளே, நீ எத்துணை அழகு, எத்துணை கவர்ச்சி! இந்த உன் வளர்த்தி பேரீச்சைக்கு நிகராகும். உன் முலைகள் இரண்டும் அதன் குலைகளாகும். ஆம், பேரீச்சை மேல் நான் ஏறுவேன், அதன் பழக்குலைகளை பற்றிடுவேன் என்றேன். உன் முலைகள் திராட்சை குலைகள் போல் ஆகுக. உன் மூச்சு கிச்சிலி போல் மணம் கமழ்க. இதழ்களுக்கும் பற்களுக்கும் மேலே மென்மையுடன் இறங்கும் இனிமை மிகு திராட்சை ரசம் போன்றவை உன் முத்தங்கள்.
நான் என் காதலர்க்குரியவள், அவர் நாட்டம் என் மேலே. என் காதலரே வாரும், வயல்வெளிக்கு போவோம். மருதோன்றிகள் நடுவில் இரவை கழிப்போம். வைகரையில் திராட்சை தோட்டத்திற்கு போவோம். திராட்சை கொடிகள் துளிர்த்தனவா? அதில் இருக்கும் மொட்டுகள் விரிந்தனவா? மாதுளை மரங்கள் மலர்ந்தனவா என்று பார்ப்போம். அங்கே உம்மேல் என் காதலை பொழிவேன். காதற் கனிகளின் மணம் கமழ்கின்றது. இனியது அனைத்தும் நம் கதவருகில் உள்ளது. புதிதாய் பறித்தனவும் பல நாள் காத்தனவுமான பழங்களை என் காதலரே உமக்கென்றே நான் சேர்த்து வைத்தேன்.